மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே உள்ள குட்லாடம்பட்டி அஞ்சுகுழி பகுதியை சேர்ந்தவர்தான் ராஜ்குமார், வயது இருபத்தி ஏழு. இவர் ஒரு லாரி ஓட்டுநர். இவருடைய மனைவிதான் மஞ்சுளா, வயது இருபத்தி நான்கு. இவர்கள் பெற்றோரின் எதிர்ப்பை மீறி கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காதல் திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு சபரி பாண்டி, சரவண பாண்டி, மகாலட்சுமி ஆகிய மூன்று குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில்தான் ராஜ்குமார் வேலைக்கு செல்லாமல் அடிக்கடி குடித்துவிட்டு மனைவியுடன் தகராறு செய்து வந்துள்ளார். குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலைக்கு சென்ற மஞ்சுளாவின் நடத்தையிலும் சந்தேகப்பட்டு அவருடன் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனால் மனம் வெறுத்த மனைவி மஞ்சுளா விபரீத முடிவை கையில் எடுத்துள்ளார். சம்பவத்தன்று வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த ராஜ்குமாரின் கழுத்தில் நைலான் கயிற்றை போட்டு மஞ்சுளா இறுக்கியுள்ளார். போதை தலைக்கேறி இருந்ததால் ராஜ்குமாரால் தனது சாவை எதிர்த்து போராட முடியாமல் போனது. ஒரு கட்டத்தில் துடிதுடித்து அவர் அவர் உயிரும் இழந்தார். இதையடுத்து அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களிடம் தன் கணவர் தனக்குத்தானே கை கழுத்தில் கயிற்றால் இறுக்கி தற்கொலை செய்து கொண்டதாக கூறி மஞ்சுளா நாடகமாடியுள்ளார். தகவல் அறிந்து வந்த வாடிப்பட்டி போலீசார் ராஜ்குமாரின் உடலை உடற்கூறாய்வுக்காக அனுப்பி வைத்து விசாரணையை தொடங்கினார்கள். அதில் தான் எப்படியும் சிக்கிவிடுவோம் என்று மஞ்சுளாவுக்கு தெரியவர அவர் சரணடைய முடிவு செய்தார். காவல் நிலையம் செல்லாமல் விவோவான ஜெகதீசனிடம் சென்றவர் பரபரப்பான வாக்குமூலம் ஒன்றையும் கொடுத்துள்ளார். நாள்தோறும் தகராறு செய்து வந்த தனது கணவர் ராஜ்குமாரை தானே கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக கூறி அதிர்ச்சி கொடுத்தார். கேட்டதுமே உறைந்து போன விஏஓ வாடிப்பட்டி போலீசாருக்கு கால் செய்து மஞ்சுளாவை சரணடைய வைத்தார். அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் மஞ்சுளாவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்தனர். காதல் கணவனை மனைவியே கழுத்தை நெரித்து கொலை செய்த சம்பவமானது பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. கணவனை கொலை செய்ததுடன் மஞ்சுளாவும் சிறைக்கு சென்றதால் அவர்களின் மூன்று குழந்தைகளுமே தற்போது நிர்கதியாகியுள்ளனர்.